மே முப்பத்தி ஒன்னாம் தேதி கன்ஃபார்ம் ஸ்ட்ரைக் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய விஷால் வந்து தெரிவிச்சிருந்தார் இல்லையா? அதுக்கான வேலைகள்லையும் இப்ப ஈடுபட்டுட்டு வராரு. அதனுடைய முதற்கட்ட பணியா முதலமைச்சரை சந்திச்சு அதுக்கான மனுவும் கொடுத்தாச்சு. இந்த சூழல்ல தமிழ் தயாரிப்பாளர்கள் சங்கத்தோட விஷால் தலைமையில இயங்குற குழு அடுத்த கட்டமா தமிழ் தயாரிப்பாளர்கள் சங்கத்தோட சார்பில் சினிமா டிவி சேனல் ஒன்றை தொடங்க திட்டமிட்டிருக்காங்களாம். இனி வரும் காலங்கள்ல வெளிவர அனைத்து படங்களோட பாடல்கள், டிவி ரைட்ஸ் அனைத்தையும் சினிமா டிவி சேனல் மட்டுமே ஒளிபரப்பும். பிரபலமான வேறு சேனல்களுக்கு புது படங்களோட எந்த உரிமையும் வழங்கப்பட மாட்டாது. சினிமா டிவியின் துணை சேனல்களான சினிமா மியூசிக் டிவி திரைப்பட பாடல்களை மட்டுமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒளிபரப்பும். அதே போல சினிமா ஃபங்க்ஷன் டிவி அப்படிங்கிற சேனல் சினிமால நடக்கிற எல்லா விழாக்களையும் ஒளிபரப்பு செய்யும். சினிமா தொடர்புடைய நிகழ்ச்சிகள்ல வேறு சேனல்கள் பங்கு பெற அனுமதி இல்லை. புது படங்களோட first look, teaser, shooting spot அனைத்து நிகழ்ச்சிகளுமே சினிமா டிவி சேனல்ல மட்டுமே ஒளிபரப்பப்படும் என்பதுல தெளிவாகவும் தீர்க்கமான முடிவும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க விஷால் அணி. அதோட இனிமே தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்கள்ல சினிமா டிவியில மட்டுமே நடிகர் நடிகைகளுடைய பேட்டிகள் இடம்பெறும் என்ற புதிய திட்டத்தோட களம் இறங்க போவதுதான் விஷாலோட அடுத்த ஆக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க உடனுக்குடன் அப்டேட்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.